என்னதான் ஷைத்தானை நீங்கள் பின்பற்றினாலும் ஷைத்தான் உங்களை கைவிட்டு விடுவான் என்று குர்ஆன் கூறுகின்றது. ஷைத்தான் இவர்களை நோக்கி, நிச்சயமாக அல்லாஹ் இவ்வேதனை தருவதாக உங்களுக்கு மெய்யாகவே வாக்களித்திருந்தான், அவ்வாறே கொடுத்தும் விட்டான். நானும் உங்களுக்கு பொய்யாக வாக்களித்தேன். எனினும் நான் உங்களை வஞ்சித்து விட்டேன், ஏமாற்றி விட்டேன். நான் உங்களை அழைத்தேன், நீங்கள் என்னை பின்பற்றினீர்கள் என்பதை தவிர உங்களை நான் நிர்பந்தத்திற்கு எனக்கு ஒரு அதிகாரமும் இல்லாமலேயே இருந்தது. ஆதலால் நீங்கள் என்னை நிந்திக்காதீர்கள், திட்டாதீர்கள். உங்களையே நீங்கள் நிந்தித்துக் கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஒரு உதவியும் செய்ய முடியாது, நீங்களும் எனக்கு ஒரு உதவியும் செய்ய முடியாது. இதற்கு முன்னர் நீங்கள் என்னை அல்லாஹ்விற்கு இணையாக்கி கொண்டிருப்பதையும் நிச்சயமாக நான் நிராகரித்து விட்டேன். நிச்சயமாக உங்களை போன்ற அநியாயக்காரர்களுக்கு மிக்க துன்புறுத்தும் வேதனை உண்டு என்று ஷைத்தான் கூறுவான் என்று குர்ஆன் கூறுகின்றது. ஷைத்தானுக்கு நாம் உதவி செய்ய முடியுமா? நமக்கு ஷைத்தான் உதவி செய்ய முடியுமா என்பதுதான் இன்றைக்கான கேள்வி. சரியான பதிலளித்து நமது வீடியோவை